இங்க பாருங்க, ரெண்டு லேடிஸ் கடல்ல குதிக்க ரெடி ஆயிட்டாங்க.
போயிட்டு வந்தாச்சு. நம்ம ஏதோ காசு கேட்பான்னு பார்த்தா ஃப்ரீ சோசியலாக பண்ணுறாங்க.
சோஷியலாக பண்ணுறாங்க.
சரி, நான் எதுவுமே காசு கொடுத்தேன். சரி போட்டு இது டீசல் போட்டுங்க வண்டின்னு சொல்லிட்டு வேணே வேணாம்னு சொல்லிட்டாங்க. முதல் முதல் கடலில் கப்பலில் போகிறோம். கப்பலில் போட்டு படகு
படகு படகு போட்டு
பீச் வரமான்னு கேட்பாங்க. பாதி சாமி போயிடுச்சு. ஆனால் பாதி சாமியை பார்த்துட்டோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்குள்ளே ஐஸ்கிரீம் வந்துட்டாங்க. சரி, அவங்களுக்காக நான் சரி கம்பெனி கொடுத்துக்காக சாப்பிட்றேன்.
கப்பல் கொடுனா இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீமா
பக்கத்துல
வாங்கி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
இரு.
இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுனா எப்படி? ஆ
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பாதி சாமி விட்டுட்டோம் தெரியுமா? பாதி சாமி தான் நம்ம வரத்துக்குள்ளே.
ஆமாம், இவர் சொன்னதே 10:30 மணி தான் சொன்னார். 10:30 மணிக்கு மேலே தான் சொன்னார். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்?
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கல்பாக்கம் பீச்சில் மாசி மகம் சாமிகள் வந்து பக்கத்து ஊரில் உள்ள எல்லா சாமியை எடுத்து வந்து இங்கே ஜோடிச்சு நிற்க வைப்பாங்க. நீங்கள் போன வருஷம் கூட வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இருங்க, இன்னொரு சாமி வர.
லாஸ்ட்
தேருக்கு வழி விடுங்க, சாமிக்கு வழி விடுங்க. சிறப்பா தரிசனம் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி சாமிக்கு வழி விட்டீங்கன்னா சிறப்பா வந்து தரிசனம் பண்ணிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, வழி விடுங்க. காவல்துறை கொஞ்சம் நிறுத்துங்க. வழி விடுங்க, தேருக்கு வழி விடுங்க.
வாங்கிக்கோ.
சாமி வந்து கொண்டிருக்கிறது. சாமிக்கு வழி விட்டு தேருக்கு வழி விடுங்க. சாமிக்கு வழி விட்டு சாமி வழி விட்டு ஓரமா நின்று தரிசனம் பண்ணுங்க. வழி விடுங்க. பக்த கோடிகளுக்கு ஐயனார் பக்த கோடியை தயவு செய்து அந்த தேருக்கு வழி விட்டு நில்லுங்க. தேருக்கு
என்ன வெயில் அடிக்குதா? அடுத்து என்ன சாமி?
பேர் தெரியல, கீழே எதுவும் போடலையே, பேனரில் பேர் போடல.
முதன் முதலில் கிளம்பிய பெருமாள் சாமி மெதுவாக செல்லவும். அந்த தேர் வந்து கேட்டாட நிற்கிறது, அது கொஞ்சம் பொறுமையா போங்க. பின்னாடி வர தேர் அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்தா, ஒன்று போனா தேடி வந்து.
தேருக்கு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க பக்த கோடிகள், தயவுசெய்து தேருக்கு கொஞ்சம் வழி விடுங்க. வந்து கொண்டிருக்கிறது. அந்த வீதி உலாவுக்கு எந்த சிரமமும் தராமல் காவல்துறைக்கும் இந்த ஒத்துழைப்பு தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வீதி உலாவுக்கு கொஞ்சம் வழி விட்டு இந்த வழியில யாராவது வண்டி நிறுத்தினீங்கன்னா கொஞ்சம் ஓரமா நிறுத்துங்க. வீதி உலாவு சிறப்பாக நடக்கட்டும். வீதி உலாவுக்கு வழி விட்டு நில்லுங்க, வழி நிற்காதீங்க. முதல் முதலில் கிளம்பிய அந்த பெருமாள் சாமி மெதுவாக செல்லவும், மெதுவாக செல்லவும். பின்னாடி தேர் வந்துட்டு இருக்கு. தேருக்கு வந்து கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
பாட்டு விட்டு போயிட்டே இருக்க.
ஆ.
கூட்டத்தில் விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியா?
கூட்டத்துலையா?
ஆ ஆமாம், தேடிட்டே வரேனே, ஆளை காணுமே.
ஒரு
இங்கே தான் நின்றுட்டு இருந்தாரு, பார்த்தா நீ ஆளே காணோம்.
என்ன பார்க்குற?
பழைய நெயில் பாலிஷ்லாம் இருக்குது.
ஆ.
அதனால்
ஆ, நல்லா இருக்க. ஃப்ரீயா?
ஆ, ஃப்ரீயாக தருவாங்க. அதுதான் கடை வச்சு உட்காந்துருக்காங்களா இந்த கூட்டத்தில்?
எவ்வளவு
நல்லா இருக்கு, 20 ரூபா.
வாங்க போறியா?
காணுமே.
ஆ.
ஆமாம், ஒரிஜினல் மாதிரி இருக்குல்ல, பூ தலையில் இல்லை, இதை வச்சுக்கலாம்ல.
இந்தா.
ஒன்லி 20 ருபீஸ் தான் நான் கேட்டேன். ம், இந்தாண்ணா.
இங்கே நிறைய இருக்குது பூ டிசைன்லாம். ஆ.
போலாமா?
வாங்கி தரேன் சொல்லிட்டேன்.
வாடா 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 வாடா. ஏய் வாங்கிக்கோ. பெரிய சாமியை சின்ன சாமியை ஓவர்டேக் பண்ணுது. விநாயகர் அதான் முன்னாடி போறாரா? லேசு பிங்கோ
கொஞ்சம் ஓரமாப்பா ஓரமாப்பா.
வாங்க.
வாங்க, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
இரு.
இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுனா எப்படி? ஆ,
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பாதி சாமி விட்டுட்டோம் தெரியுமா? பாதி சாமி தான் நம்ம வரத்துக்குள்ளே.
இவர் சொன்னதே 10:30 மணி தான் சொன்னார். 10:30 மணிக்கு மேலே தான் சொன்னார். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்?
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கல்பாக்கம் பீச்சில் மாசி மகம் சாமிகள் வந்து பக்கத்து ஊரில் உள்ள எல்லா சாமியை வந்து இங்கே ஜோடிச்சு நிற்க வைப்பாங்க. நீங்கள் போன வருஷம் கூட வீடியோ பார்த்துருப்பீங்க. பாருங்க, இருங்க, இன்னொரு சாமி வர்றாரு, லாஸ்ட் சாமி வர்றாருன்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட்டு
கடைசி சாமி வராங்க.
பேர் வந்து பெரிய பாளையத்தம்மன் கோயில். சரி சரி சரி, பெரிய பாளையத்தம்மன் சாமி.
அப்படியா?
இது சாக்கோபார் கொடுத்துருங்க. ரெண்டு கொடுத்துருங்க. 30 ரூபாவா?
ஹலோ,
30 ரூபாவா? ஒன்று
இந்தா பிரிச்சு பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு.
440 ரூபா இருக்கு.
ஐஸை முதல்ல கொடு.
அண்ணா குல்ஃபி இருக்கா? 4 கொடுத்துருங்க. உன் காசை பிடி. 440 ரூபா. ஏன்னா இது 15 ரூபா 10 ரூபா இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மாசி மகம் எங்கள் ஊர் கல்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா பீச்சில் வந்து எல்லா சாமி நிற்க வைப்பாங்க. போன வருஷம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. போன வருஷம் வந்து நான் தேவயானி விக்கி தான் வந்தோம், இவங்க வரல. இந்த வருஷம் 2 பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் வந்திருக்கோம். ஆனால் லேட்டாக வந்திருக்கோம்.
பாதி சாமி போயிடுச்சு.
பாதி சாமி போயிடுச்சு. இங்கே தான் நிற்க வைப்பாங்க, ஃபுல்லாக இங்கே தான் நிற்க வைப்பாங்க. பாருங்கள், பீச் ஓரமாக நிற்க வைப்பாங்க. பாதி சாமி போயிடுச்சு. ஆனால் பாதி சாமியை பார்த்துட்டோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்குள்ளே ஐஸ்கிரீம் வந்துட்டாங்க. சரி, அவங்களுக்காக நான் சரி கம்பெனி கொடுத்துக்காக சாப்பிட்றேன்.
கம்பெனி கொடுக்குறானா? இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீமா? 30 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி கம்பெனியா?
சரி, அப்படியே பீச்சை பார்த்துட்டு வரலாமா? போன வருஷம் பார்த்தீங்கன்னா
சட்ராஸ் பீச்சில் கூட்டம் இருக்காதுல்ல. இந்த கோயிலில் அந்த சாமியார் தான் உங்களுக்கு கூட்டம் வருது.
ஆமாம் ஆமாம்,
காலியாக இருக்கும். ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? சாக்கோலாம் கீழே தான் போகுது.
செம வெயில் இல்லை ஒழுகு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். பொங்கல் சாப்பிட்டோம், லெமன் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் கூழ் எல்லாம் அன்னதானம் சாப்பிட்டோம். இந்த வருஷம் ஒன்று கூட கிடைக்கலங்க. காசு கொடுத்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
எப்பவுமே ஓசியில் கிடைக்குமா சொல்லு?
ஓசி கிடையாது, அன்னதானம் சாப்பிட்ணும், நல்லது பார்த்துக்கோ.
பீச்சில் போட்டிங் மாதிரி படகுல கூட்டு போகிறாங்க. எவ்வளோன்னு கேட்டு பாருங்களேன்.
அதான் கூட்டிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே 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 ரொம்ப தொலைவில் போகிறாங்க எல்லாரும். நம்மளும் கடலில் உள்ள போனது இல்லைல்ல, கடலில் போனது இல்லைல்ல.
கடலில் போனது இல்லையே, போனது இல்லைல்ல.
போய் பார்ப்போமா? ஓகே, இங்கே வேலை முடிஞ்சுது.
நட நட நட.
சரி,
படகுல சொன்னால் பொறாம போடுவாங்க.
ஆ
பீச்சில் போயிருக்கீங்களா? அதை பாவீங்களா? படகுல மாதிரி போயிருக்கீங்களா? எங்களை கூட்டு போலேன்ட்டு.
சரி, வா வா, அப்படி போகலாம். அது அங்கே தான் போகிறாங்க போகுது. லைனில் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாருங்க, போட்டு வருது. ஆட்களை ஏற்றுறாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம்.
அட சீக்கிரம் கடல்ல போனாங்கன்னா உயிரோட வருமானு தெரியாது.
ஆ ஆ முதல் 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 கடல் நானே இப்போ தான் போகிறேன் உள்ள.
பயமா தான் இருக்கு. ஜாக்கெட்லாம் எதுவும் கொடுக்கவே இல்லை. வேற பெரிய ஆளு அங்க பின்னாடி வேற.
செல் ஏய் செல்லு, இந்த செல்லு வச்சு தான் நம்ம பொழப்பு ஓடுது.
தண்ணி போடு, தண்ணி போடுமா.
ஓடு ஓடுது ஓடுது. முதல் முதல் கடல்ல கப்பல்ல போறோம். கப்பல்ல போட்டு படகு.
படகு படகு போட்டு முட்டுக்காடு போட்டு போயிருக்கோம்ல, முட்டுக்காடு போட்டு போயிருக்கோம்.
ஆ
முட்டுக்காடு போட்டு போயிருக்கோம். பசங்கெல்லாம் கோவப்பட போறாங்க. நாங்க பீச்சுக்கு வந்து இந்த மாதிரி படகுல போறது கேட்டாங்கன்னா வச்சுங்களேன், வயிற்று போடுவாங்க பசங்களாம்.
பீச் முதல் முதலா கடலுக்கு நாங்க போட்ல படகுல வரோம்.
முட்டுக்காடு முட்டுக்காடு போட்டுக்கெல்லாம் போயிருக்கோம். அது அந்த அளவுக்கு கடல் இல்ல.
அது கடல், அது கடல் கிடையாது. இது எங்க ஊர் கடல். இது கடலுக்குள்ள வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆசை.
பயங்கரமா இருக்குல்ல எக்ஸைட்மெண்ட். ரெண்டு பேரும் குதிச்சிட்டாங்க கடல்ல.
ரெண்டு பேர்ல நாலு பேர்
இங்க பாருங்க, ரெண்டு லேடிஸ் கடல்ல குதிக்க ரெடி ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் குடிக்க போறாங்க கடல்ல. வீர பெண்மணி.
இப்படி இருக்கணும் கெத்தா. ஒண்ணு தெரியும். கீழே கீழே பிடிச்சி ரெண்டு பேரும் கீழே. வேற என்ன பண்றது? என்ன பிடிச்சாங்க?
படகு சாயுது.
ஆ no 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 no.
போயிட்டு வந்தாச்சு. நம்ம ஏதோ காசு கேட்பான்னு பார்த்தா ஃப்ரீ சோசியலாக பண்ணுறாங்க.
சோஷியலாக பண்ணுறாங்க.
சரி, நான் எப்பவுமே காசு கொடுத்தேன். சரி போட்டு இது டீசல் போட்டுங்க வண்டின்னு சொல்லிட்டு வேணே வேணாம்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, ரொம்ப நல்ல மனசு.
நினச்சி பார்க்கவே இல்லை, நம்ம ஊரில் ஒரு சோசியலாக பண்ணியிருக்காங்க. எனக்கு ஆமாம், முதல் முதலாக பீச்சுக்கு உள்ள கடலில் போயிட்டு வந்தாச்சு.
நமக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு இது. ஆமாம், பசங்க தான் இல்லைல்ல என்ஜாய் பண்ணுறதுக்கு.
ஆமாம், ஓகே.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி நம்ம படகு கடலில் போவோம் நம்ம நினச்சி கூட பார்க்கலல்ல.
அடுத்த முறை வந்து தேவையான கூட்டு வந்துடுவோம் கண்டிப்பாக. ஆனால் பரீட்சை நடக்குது இல்லை ஸ்கூலில்.
ஆ, சொல்ல முடியாது, அடுத்த வாட்டி பண்ணுவாங்களா தெரியல சோஷியல் இது மாதிரி.
இல்லை இல்லை, இது வருஷம் வருஷம் பண்ணுறது தானே, நம்மளுக்கு தான் தெரியல.
அப்படியா? சரி சரி சரி.